தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீட் தேர்வு தொடர்பாக திமுக தமிழக மக்களிடம் பரப்பிய போலியான பொய்கள் தற்பொழுது வெளியில வந்துருச்சு. இந்த முகத்திரை என்பது கிழிக்கப்பட்டிருக்கிறது. நீட் தேர்வு குறித்து தமிழக மக்கள் தற்பொழுது விழிப்படைந்து விட்டார்கள். இது எப்படி நடந்தது, திமுகவின் முகத்திரை எப்படி கிழிக்கப்பட்டது, இதை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து மக்கள் இங்க குடிநீர் கிடைக்காம நிறைய கிராமங்கள்ல மக்கள் வந்து ஊரை காலி பண்ணிட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. நிறைய ஊர்கள்ல கிராமங்களை காலி செய்து விட்டு நகரங்களுக்கு போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் குடிநீர் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சனைகள் இங்க இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் விட்டுட்டு இன்ப சுற்றுலா போயிருக்காங்க முதலமைச்சரோட குடும்பம். இதை பற்றி இந்த பதிவுல நாம பேச போகிறோம். சோ ரெண்டு விஷயங்கள் தான். முதல்ல இந்த நீட் தேர்வு விஷயத்துக்கு வந்துருவோம். நீட் தேர்வு அப்படிங்கிறது தமிழர்களின் அந்த மருத்துவ கனவை சிதைக்கிறது. தமிழர்களை வந்து மருத்துவர் ஆக விடாம மோடி தடுக்கிறாரு, RSS தடுக்குது, பாஜக தடுக்குது, வட இந்தியர்களை மட்டும்தான் வந்து மருத்துவராக்கி விடுறாங்க. இப்படியெல்லாம் வந்து பல பொய்யான கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு சினிமா நடிகர்கள் டயலாக் பேசுற மாதிரி நிறைய வசனங்களை பேசி தமிழக மக்களோட மனசை நீட் தேர்வுக்கு எதிராக மாத்தி வச்சிருந்தாங்க. ஆனா தற்பொழுது அது உடைபட்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்களோட மனநிலை மாற துவங்கி இருக்கிறது. சமீபத்துல 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் ஆகட்டும், அந்த நீட் தேர்வு முடிவுகள், மன்னிக்கணும், நீட் தேர்வு முடிவுகள் வந்துச்சு. இந்த நீட் தேர்வு முடிவுகள் வந்தப்போ அதுல வெற்றி பெற்ற மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நீட் தேர்வு இருந்ததுனாலதான் என்னால மருத்துவராக முடிஞ்சது, என் பொண்ணு நீட் தேர்வு இருந்ததுனாலதான் பாஸ் ஆனா, நான் வந்து ஏழை, நான் வந்து ஒரு அன்னாடங்காட்சி, இப்ப எனக்கு என்னோட பொண்ணு வந்து நீட் தேர்வு இருந்ததுனாலதான் பாஸ் பண்ணா. இதுவே வந்து நீட் தேர்வுக்கு முன்னாடி இருந்த பழைய சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா, அந்த அன்னைக்கு என்ன சிஸ்டம் இருந்தது அப்படின்னா, யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்க மட்டும்தான் டாக்டர் சீட்டு வாங்க முடியும். +2ல மார்க் வந்து அதிகமா எடுத்திருக்கணும், 1180 அந்த மாதிரி. நான் சொல்றது நான் ஸ்கூல் படிக்கும் போது 1200க்கு மார்க் இருக்கு இல்லையா, அப்போ இப்போ வந்து 600ன்னு நினைக்கிறேன், இப்ப சுருக்கிட்டாங்க. ஸோ மார்க் அடிப்படையில பார்க்கும் பொழுது தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் வந்து அதிக மார்க் எடுப்பாங்க. அப்ப அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களால அதிக மார்க் எடுக்க முடியாது. ஏன்னா தனியார் பள்ளிகள் 24 மணி நேரமும் மாணவர்களை வந்து மிஷின் மாதிரி அந்த மாணவர்களை வந்து படிக்க வச்சு படிக்க வச்சு ட்ரெயின் பண்றாங்க. அப்புறம் சில தில்லுமுள்ளு வேலைகள்லாம் தனியார் பள்ளிகள் செய்யறாங்க. அந்த தில்லுமுள்ளு வேலைகளாலும் ரிசல்ட் வந்து அதிகமா வருது. ஆனா அரசு பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா இங்க மாணவர்களுக்கு வந்து அடிப்படை வசதிகளே சரியா இருக்கிறது இல்ல, ஆசிரியர்களும் சரியா இருக்கிறது கிடையாது, சரியான பாடங்களுக்கு சரியான ஆசிரியர்கள் இருக்கிறது இல்ல. இதையும் தாண்டி அரசு பள்ளி மாணவர்கள் நிறைய கஷ்டப்பட்டு தான் மார்க் எடுக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்டேட்ல வந்து, அதாவது எப்படின்னா இப்ப 600 இருக்குது அப்படின்னா அதுல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்ற அளவுக்கு அரசு பள்ளி மாணவர்களால முடியாது அப்படிங்கிற மாதிரியே வச்சுப்போம். இப்ப அரசு பள்ளி மாணவர்கள் டாக்டர் ஆகணும்னா என்ன பண்ணணும்? அவங்க கிட்ட பணம் இருக்காது. சோ மார்க்லயும் வந்து அவங்க தனியார் பள்ளிகளுக்கு நிகராக போட்டி போட முடியாது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசு பள்ளி மாணவர்கள் அந்த பழைய சிஸ்டம் படி மார்க் அடிப்படையில தான் டாக்டர் சீட்டு அப்படின்னு இருந்திருந்தா யாருமே வந்து டாக்டர் சீட்டு வாங்கியிருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல ஒரு 5ல இருந்து 10 ஸ்டூடெண்ட் தான் வந்து அதற்கு முன்னாலெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து டாக்டரா வருவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்கள், அது மன்னிக்கணும், நூற்றுக்கணக்கு இல்ல ஆயிரக்கணக்கு. ஸோ ஆயிரக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு நீட் தேர்வு மூலமாக மருத்துவர் ஆகுறாங்க. இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடஒதுக்கீடு எல்லாம் உள்ள கொண்டு வந்தார். அந்த 7.5% இடஒதுக்கீடு எல்லாம் இதுல அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு வந்தாரு. உண்மையிலேயே அவர் செஞ்சது வந்து ஒரு நல்ல விஷயம். கட்சிக்கும் நமக்கும் வந்து கருத்து வேறுபாடு இருக்கலாம், இருந்தாலும் அவர் செஞ்சது வந்து நல்ல விஷயம். அதுவும் ஒரு மிக முக்கிய காரணம். இருந்தாலும் அந்த நீட் தேர்வு இருக்கிறதுனாலதான் மார்க் குறைவா இருந்தாலுமே திறமை இருக்கக்கூடிய மாணவர்கள் நீட் தேர்வு மூலமா உள்ள நுழையிறாங்க. அதிக மார்க் எடுத்தாலுமே சில பேருக்கு வந்து தனித்திறமைகள்லாம் இருக்கும். அந்த எப்படி சொல்றது, இப்ப வந்து சில பேர் வந்து மார்க் கம்மியா இருக்கும், ஆனா அவங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி. சோ மார்க் கம்மியா இருந்தாலுமே நீட் தேர்வுல நல்லா படிச்சாங்க அப்படின்னா அவங்களும் வந்து டாக்டர் ஆக முடியும். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த நீட் தேர்வு மிகவும் உபயோகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நீட் தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்கள் சொல்றாங்க. இந்த நீட் தேர்வு கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஏழை மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, மருத்துவர் ஆயிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து நீட் தேர்வு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இப்படியெல்லாம் மாணவர்களும் பெற்றோர்களும் பேச பேச இந்த நீட் தேர்வால அதை வைத்து அரசியல் செஞ்சாங்க இல்லையா திமுகவினர், அந்த அரசியல் முகத்திரை என்பது கிழிக்கப்பட்டிருக்கிறது. உதயநிதியிலிருந்து ஸ்டாலின் குடும்பத்திலிருந்து இந்த நீட் தேர்வு சம்பந்தமா அவங்களால எதுவுமே பேச முடியல. அதாவது அரசு அதிகாரிகளாகட்டும் இல்ல அரசியல்வாதிகளாகட்டும் இந்த நீட் தேர்வுக்கு எதிராக பேசின அத்தனை நபர்களுமே இன்னைக்கு வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நீட் தேர்வு ரிசல்ட் வர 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 அரசு பள்ளி மாணவர்கள் அதிக பேர் படிச்சு அதிக பேர் வந்து நீட் தேர்வுல பாஸ் பண்ணி டாக்டர் ஆயிட்டு இருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவர் ஆகக்கூடிய அந்த கனவு என்பது ஒவ்வொரு வருடமும் நனவாயிட்டே வருது, அதிகமாயிட்டு வருது, இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. போன வருஷம் வந்து இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா அதை விட வந்து 2-3% அதிகமாக தான் இந்த வருஷம் வந்து அரசு பள்ளி மாணவர்கள் ஜெயிக்கிறாங்க. அந்த அளவிற்கு அரசு பள்ளி மாணவர்கள் எளிதாக நீட் தேர்வின் மூலமாக மருத்துவர் ஆகிறார்கள். இதன் மூலமாக இப்போ மக்கள் மாணவர்கள் மற்றும் மாணவர்களோட பெற்றோர்கள் பேட்டி கொடுக்கறத வச்சு பார்க்கும் பொழுது திமுகவின் முகத்திரை என்பது கிழிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்ப அடுத்த கட்டமா ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம்.
இன்ப சுற்றுலா போயிருக்கிறாங்க முதலமைச்சரோட குடும்பம். நம்ம தமிழகத்துல இந்த கோடை காலத்துல இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எவ்வளவு வேர்க்குது பாருங்க, இந்த வேர்வையை கூட கண்ட்ரோல் முடியல, அந்த அளவுக்கு வந்து வெயில் உக்கரமா இருக்கு. இப்போ இந்த கோடை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே ஏரி குளங்கள்ல தண்ணீர் கிடையாது, மக்களுக்கு வந்து குடிநீர் வசதி இல்லை, தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. குடிநீர் இல்லாம மக்கள் வந்து அவதி விடுறாங்க. ஆற்றுல போயிட்டு ஊத்து நீர் பறிச்சு அந்த தண்ணி ஊறி வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறாங்க. இது வந்து சிவகங்கையில சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம். இதே மாதிரி ராமநாதபுரத்துலயும் அப்படிதான், ஆத்து தண்ணி ஓடையில வந்து ஊத்து பறிச்சு அதுக்கப்புறம் தண்ணி ஊறி ஊறி வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி தண்ணி பிடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை சுத்தம் பண்ணணும், சுத்தம் பண்ணாம குடிக்க முடியாது, சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் குடிக்கணும். இந்த அளவிற்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்க மக்கள். ஆனா இங்க முதலமைச்சர் குடும்பமும் மக்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு அதை சரி செய்யாம முதலமைச்சரும் அவருடைய மனைவியும் Kodaikanal பக்கம் போறாங்க. அடுத்ததாக துணை முதல்வர் ரேஞ்சில் இருக்கக்கூடிய உதயநிதி, சரி அவராவது அரசாங்கத்தை பார்த்து பாருன்னு பார்த்தா அவரும் வந்து அவரு அவரோட மனைவி அவரோட குழந்தைங்கன்னு அவரு ஒரு பக்கம் தனியா இன்ப சுற்றுலா போறாரு. இப்படி அங்க இந்த மாநிலத்தோட உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சர் மற்றும் அந்த குடும்பமே வந்து இப்படி இன்ப சுற்றுலா ஜாலியா எதை பத்தி கவலைப்படாம போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்ப கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க ஒழுங்கா வேலை செய்வாங்களா? முதலமைச்சரே ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறாருங்க, அவரே மக்களை கண்டுக்க மாட்டேங்கிறாரு, அரசாங்க பணியை அவரே சரியா செய்யறது இல்ல, நாங்க என்னத்தை செய்ய போறோம்னா அதிகாரிகளும் அலட்சியமாக இருப்பார்கள். அப்படி இல்லையா அதிகாரிகள் மேல பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இப்போ அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்க, காவல்துறையா இருக்கட்டும், ரெவன்யூ டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இல்ல மற்ற எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரிகள் இந்த மாதிரி பல நாட்கள் அப்படியே லீவு போட்டுட்டு இன்ப சுற்றுலாலாம் போக முடியுமா? அரசாங்க வேலைக்கு வராம அரசாங்க பணியை செய்யாம. இப்ப எக்ஸாம்பிள் காவல்துறையை எடுத்துப்போம். காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு 4 கான்ஸ்டபிள், ஒரு 4 எஸ்ஐ, அவங்களாம் அவங்க குடும்பத்தோட ஒரு வாரம் 10 நாள் லீவு போட்டுட்டு சுற்றுலா போக முடியுமா? ooty Kodaikanal போக முடியுமா? ஏற்காடு போக முடியுமா? அப்படி போனா என்ன ஆகும்? அவங்க சீட்டை கிழிச்சிருவாங்க. அதிகாரிகளுக்கு வந்து அதிகாரிகள் தப்பு செஞ்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி பல நாட்கள் லீவ் எடுத்துட்டுலாம் ஊர் சுத்தினாங்க அப்படின்னா இங்கே முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறார், அதிகாரிகள் தப்பு செய்யக்கூடாது. ஆனா இதே முதலமைச்சர் இவரு இவரோட குடும்பத்தோட ஜாலியா சுற்றுலா போகலாம். இப்ப சமீபத்துல ஒரு அறிக்கை காவல்துறையில வந்தது. காவல்துறையை சேர்ந்த யாரும் சினிமா நடிகர்களை பார்த்தாலோ அல்லது வேற யாராவது அரசியல் பிரபலங்களை பார்த்தாலோ நீங்க வந்து அவங்களோட போட்டோ எடுக்கக்கூடாது, செல்ஃபி எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு காவல்துறைக்கு. காவல்துறைக்கு தான் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கு. இப்ப ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கு கூட காவல்துறை அதிகாரிகளுக்கு உரிமை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அதிகாரிகளுக்கு நீங்க இவ்வளவு ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போடுறீங்களே தமிழ்நாடு கவர்மெண்ட், ஆனா இந்த முதலமைச்சரை கேட்கறதுக்கு யார் இருக்கா? இந்த முதலமைச்சர் போனாரே, இங்க அரசாங்கத்துல எவ்வளவு பணிகள் பெண்டிங் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. மக்கள் வந்து குடிக்க தண்ணி இல்லாம செத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கங்க நாட்டுல வந்து இந்த கஞ்சா போதையால தமிழ்நாடு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தடுத்து மக்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு அதை சரி செய்ய முடியாத இந்த முதலமைச்சர் இவரோட குடும்பத்தோட சுற்றுலா போறாரு. இப்ப இவரோட குடும்பம் சுற்றுலா போகுதுன்னா சும்மா இருக்குமா? கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அவருக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் வரி பணத்துல அவருக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும். அவருக்கு அந்த பிளாக் கார்ட்ஸ் போவாங்க, அதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகள் அங்க போவாங்க. முதலமைச்சரை பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கே ஒரு நாளைக்கு இவ்வளவு செலவுன்னு வந்து பட்ஜெட்ல இருக்கு. முதலமைச்சரோட பாதுகாப்பு, அவரோட குடும்பத்துக்கான பாதுகாப்புன்னு சொல்லி பட்ஜெட்ல அமௌண்ட் எல்லாம் ஒதுக்குவாங்க. அப்ப அந்த பணம் எல்லாம் வீணா தானே போகும். முதலமைச்சர் இங்க சென்னையில இருந்து மக்களோட பணியை கவனிக்கணும். நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது தாராளமா நீங்க உங்க குடும்பத்தோட போங்க, உங்களை யாரும் கேட்க போறது இல்லை. இன்னைக்கு நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்ம நாட்டோட அது எப்படி சொல்றதுன்னா, நம்ம நாட்டுக்கும் பல இன்னொரு நாட்டுக்கும் வந்து நிறைய அக்ரிமெண்ட், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போடுவாங்க. சோ நம்ம நாட்டினுடைய ஒரு முக்கியமான வேலை காரணமாக, அரசாங்க வேலை காரணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு போறாரு அப்படின்னா அதை வந்து இவங்க விமர்சனம் பண்றாங்க. மோடி வெளிநாட்டுக்கு போறாரு, ஊர் சுத்துறாரு அப்படின்னு, ஊர் ஊரா வெளிநாட்டுக்கு போறாரு, 8000 கோடி விமானம் வச்சுக்கிட்டு ஊர் சுத்துறாருன்னு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இவங்க எல்லார்கிட்டையும் தனித்தனி விமானம் இருக்கு. இந்த விமானம் எல்லாம் இவங்களுக்கு எப்படி வந்துச்சு? இவங்க உழைச்சு சம்பாதிச்சதா? இப்ப இவங்க வந்து சுற்றுலா போயிருக்காங்களே, இதுக்கு இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போறாருன்னா அரசாங்க பணி காரணமா போறாரு. அந்த 8000 கோடி ரூபாய் மதிப்பிலான விமானம் என்பது பிரதமருக்கு தானே தவிர நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடையாது. நாளைக்கு இன்னொருத்தர் பிரதமரா வந்தாலும் அவருக்கு அந்த விமானம் என்பது கொடுக்கப்படும். அந்த விமானத்துல அவர் பயணம் பண்ணலாம். யாரு பிரதமரா இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் பயணம் பண்ணலாம். அது ஒன்றும் அந்த விமானம் என்பது நரேந்திர மோடி அவர்களின் குடும்ப சொத்து கிடையாது. சரிங்களா? இதை வந்து தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த திமுகவினர் எப்படியெல்லாம் நம்ம நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் பண்ணாங்க, இன்னைக்கு இந்த குடும்பம் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கு. இங்க தமிழ்நாட்டு மக்கள் அவதிப்பட்டு இருக்கோம், குடிக்க தண்ணி இல்லாம இந்த வெயில்ல அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்க என்னடான்னா ஜாலியா ஊர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்பதற்கு இங்க நாதி கிடையாது. ஊடகங்கள் வந்து ஏன்னு கேட்க மாட்டாங்க. அதை ஊடகங்கள், அதாவது காட்சி ஊடகமாக இருக்கட்டும், அச்சு ஊடகங்களாக இருக்கட்டும் கேட்க மாட்டாங்க. அரசியல்வாதிகள் அதிமுக இருக்கு, பேருக்கு தான் எதிர்கட்சின்னு இருக்கு, எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்குது. எதுக்குதான் இருக்காங்க தெரியல. பாஜக மட்டும்தான் எதிர்கட்சியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பாஜக மட்டும்தான் திமுக செய்யக்கூடிய அனைத்தையும் தட்டி கேட்டுக் கொண்டிருக்கிறது. இங்க எதிர்கட்சி அதிமுக பாஜகவான்னு தெரியல. என்னை பொறுத்தவரையும் பாஜக தான் எதிர்கட்சியாக இருக்கிறது. அதிமுகங்கிறது டம்மியா இருக்கு, அதுதான் உண்மை. ஏன்னா இவங்களுக்குள்ள கூட்டணி, திமுக அதிமுக உள்ள கூட்டணி, நம்ம ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆளணும், இன்னொருத்தன் மூணாவதா ஒரு ஆள் உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்கு. சோ இதுதான் மக்களே. இதனால வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இனியாவது திமுகவை வரக்கூடிய 2026 புறக்கணிங்க. அதே போல அடுத்து லோக்கல் பாடி எலெக்ஷன் வருது, அதுலயும் திமுகவை புறக்கணிங்க. நிச்சயமா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு பெரிய அடி விழுந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் ரிசல்ட் வர வரைக்கும். இந்த பதிவு துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.